ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் செய்தால் உங்கள் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். என்ன பரிகாரம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி ஒரு ஆற்றல் இருந்து கொண்டு தான் இருக்கும். அது நம் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த ஆற்றல் நேர்மறை ஆற்றலாகவும் இருக்கலாம், எதிர்மறை ஆற்றலாகவும் இருக்கலாம். அதன் தாக்கத்தை பொறுத்து தான் நம்மளுடைய எண்ணங்கள் மற்றது செயல்கள் அமையும். அதனை பொறுத்தே அதன் விளைவுகளும் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் நேர்மறை ஆற்றலே நம்மளை சுற்றி இருக்கும் என்று கூறிவிட இயலாது. எதிர்மறை ஆற்றலும் பல நேரங்களில் இருக்கும். அவ்வாறு எதிர்மறை ஆற்றல் இருக்கும் போது தான் நம்மளால் எதிலையுமே ஆக்கப்பூர்வமாக செயல்பட இயலாது. அது நமது முன்னேற்றத்தில் தடைகளாகவும் தாமதங்களாகவும் உருவெடுக்கும். இந்த எதிர்மறை ஆற்றல் பல காரணங்களால் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இது நாமே சில பயம் காரணமாக உருவாக்கி கொள்வதாக கூட இருக்கலாம், அல்லது பிறரின் கண் திருஷ்டி கூட இதற்கு காரணமாக இருக்கலாம். எது அப்படி இருந்தாலும் இதற்கு பொதுவாக நமது கர்ம வினைகளே காரணமாக அமைகிறது. எனவே தான் அந்த நாட்களை நமது முன்னோர்கள் இந்த எதிர்மறை ஆற்றல் நம்மளை விட்டு நீங்க சில எளிய பரிகாரங்கள் அல்லது திருஷ்டி கழித்தல் என்பதை மேற்கொள்வாங்க. அதனை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நமக்கு வரக்கூடிய திருஷ்டி மற்றது தீவினைகள் நீக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தின் தாயாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தி. அவளை நாம் பல வடிவங்களை வணங்குகிறோம். ஆகையால் பார்த்தீங்கன்னா அவளுக்கு உகந்த நாட்களை நாம் இந்த பரிகாரத்தை செய்தோம்னு சொன்னால் அவ அருளால் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். இந்த பரிகாரம் அம்மனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில நாம் செய்யலாம். அதாவது ஒவ்வொரு வாரத்திலையும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று திருஷ்டி கழிப்பதாக பலரும் பரிகாரங்கள் செய்வாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் அப்போ நீங்கள் செய்து கொள்ளுங்க. ஒரு மாதத்தில் எந்த ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலையில் 6 மணிக்கு மேலே செய்யணும். சூரிய அஸ்தமனமாகி இருக்கணும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய 3 பொருட்கள் இருந்தால் போதும், பெரிதாக வேறு எதுவுமே தேவைப்படாது. இதற்கு சிறிதளவு நம்மட வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, சிறிது வெண்கடுகு மற்றது மிளகாயை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் அன்று எத்தனை நபர்கள் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி திருஷ்டி சுத்தும் பொழுது வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை எண்ணிக்கையில் காய்ந்த மிளகாயை வைக்கணும். இந்த காய்ந்த மிளகாய் நீட்டு மிளகாயாக தான் இருக்கணும், உடைந்திருக்க கூடாது. காம்பு இருக்கக்கூடிய மிளகாயை பார்த்து தான் நீங்கள் எடுக்கணும். திருஷ்டி சுத்தும் பொழுது எத்தனை நபர்கள் வீட்டில் இருக்கிறாங்களோ அத்தனை எண்ணிக்கையில் தான் காய்ந்த மிளகாய் வைக்கணும். அனைவரையும் கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து நீங்கள் அமர சொல்லிட்டோம். அவர்கள் அனைவருக்கும் வலம் இருந்து இடமாக 3 முறையும் இடமிருந்து வலமாக 3 முறையும் சுற்றணும். அதே போல திருஷ்டி எடுப்பவர்கள் தமக்கு தாமே வலது புறமாக 3 முறையும் இடது புறமாக 3 முறையும் சுற்றிட்டு வீட்டிற்கு வெளியே ஒரு கொட்டாங்குச்சியில நெருப்பை பற்ற வச்சுட்டு அதில் போட்டு விடணும். இது பார்த்தீங்கன்னா முழுமையாக வெடிச்சு எரியும். இப்படி எரிஞ்சா நம்மளுடைய வீட்டில் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விலகும்னே சொல்லலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் விலகும் என்று கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.